சஷ்டி முருகப்பெருமானுக்குரிய சிறப்பான விரதங்களில் ஒன்று சஷ்டி விரதம். ஐப்பசி மாதத்தில் வரும் கந்த சஷ்டி விழாவின் போது லட்சக்கணக்கானவர்கள் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுவார்கள். ஆனால் கந்த சஷ்டி காலம் மட்டுமின்றி மாதந்தோறும் வரும் சஷ்டி திதிகளிலும் முருகனுக்கு விரதமிருந்து வழிபடலாம். சஷ்டி விரதம் யாரெல்லாம் இருக்கலாம்? குழந்தை வரம் வேண்டுபவர்கள், வறுமையில் வாடுபவர்கள், தொழில் வளர்ச்சி அடைய, நோய் குணமாக வேண்டும் என்பவர்கள், திருமணத்தடை உள்ளவர்கள், கல்வியில் மேன்மை பெற சஷ்டி திதிகளிலும் முருகனுக்கு விரதமிருந்து வழிபடலாம். ஆனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சஷ்டி விரதம் வழிபட்டால் முருகப்பெருமான் அவர்களின் கஷ்டத்தை தீர்த்து வைப்பார் என்பது பலராலும் அனுபவ ரீதியாக கண்ட உண்மை. சஷ்டியில் இரு வழிபாட்டு முறைகள். எந்த சஷ்டியில் வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும்? பிரச்சனைகள் தேய வேண்டும் என்பவர்கள் தேய்பிறை சஷ்டியில் விரதமிருந்து வழிபடலாம். நல்ல விஷயம் துவங்குகிறோம், அது வளர வேண்டும் என்பவர்கள் வளர்பிறை சஷ்டியில் விரதமிருந்து வழிபடலாம். ஓம் சரவண பவ.